கைஸ், இது correct guys, correct correct correct.
அம்மா காட்டு.
இது கரெக்ட் கைஸ், கரெக்ட். உருட்டா கரெக்டான்னு கேட்டதுல கரெக்ட். என்ன அது?
ஏ, ரெட் கலரா மாறிடுச்சுடா.
கொஞ்சம் கலந்து விடு, கொஞ்சம் கலந்து விட்டா
தெரியுதா ரெட் கலரா மாறினது?
ஏய், என்னடா அது?
இன்னும் கொஞ்சம், இன்னும் கொஞ்சம் கொண்டு வாமா. கைஸ், நம்ம ஒரு மேஜிக் பண்ண போகிறோம். அதுக்கு ஃபஸ்ட்டு நம்ம ஒரு ஃபோன் எடுத்துக்கணும். அதில் டார்ச் லைட் ஆன் பண்ணிட்டு தண்ணி எடுத்துக்கணும். அதுக்கப்புறம் அதுக்கு மேலே லைட்டெல்லாம் ஆஃப் பண்ணிட்டு ஒரு மஞ்சத்தூள் எடுத்து போட்டோம்னா லைட்டு மாதிரி எரியுமா கைஸ்.
ட்ரை பண்ணி பார்க்கலாமா?
ட்ரை பண்ணி பார்க்கலாமா கைஸ்?
உருட்டா கரெக்டான்னு பார்ப்போமா?
உருட்டா கரெக்டாக பார்ப்போமா கைஸ்?
சரி, போடலாமா?
பார்த்துருவோமா கைஸ்? அங்கே எங்கள் அம்மா போட போதாங்க கைஸ், பார்ப்போங்க.
பக்கத்துல ஃபேஸ் பண்ணுவாங்கடா இன்னும்.
கைஸ், இது correct guys, correct correct correct.
அம்மா காட்டு.
இது கரெக்ட் கைஸ், கரெக்ட். உருட்டா கரெக்டான்னு கேட்டதுல கரெக்ட். அங்க பாருமா.
எவ்வளவு சூப்பரா இருக்குல்ல?
ஆமாமா,
ஏ, சூப்பரா இருக்குல்ல?
அம்மா கலர் போடலாமா
இரு வரேன்.
கைஸ்? நம்ம அடுத்து கலர் போட்டு செய்ய போறோம் கைஸ். பார்த்துருவோமா? லைட்டெல்லாம் ஆஃப் பண்ணிடுறோம். அது வரைக்கும் நீங்க வெயிட் பண்ணுங்க கைஸ். கைஸ், இது கொஞ்சம்
அமைதியா இருடா.
கூட பேசட்டும்.
இது போட போறோம் கைஸ். போட்டு காட்டும் கைஸ். போட போறோம், பண்ணுதோம் கைஸ். இங்க பாருங்க, கலர் கலரா வருது. இதுக்கு என்ன பண்ணணும்னு சொல்லிட்டா, ஃபர்ஸ்ட் லைட் ஆஃப் பண்ணிடணும். ஃபோனில் டார்ச் லைட் ஆன் பண்ணி வச்சிடணும். மேலே தண்ணி ஒரு டப்பாவில் தண்ணி பிடிச்சி உள்ளே வச்சிடணும். இந்த ஃபோனுக்கு மேலே டார்ச் லைட் வச்சிடணும். அப்புறம் அது மேலே மஞ்சத்தூள் எள்ளி போட்டோம்னா வந்துடும் கைஸ்.
பக்கத்துல
ஐயோ, எலிப்புழுக்கு மாதிரி ஏதோ உழுதுருக்கு கைஸ்.
ஐயோ,
கலந்துட்டு
கையெடு கையெடு கையெடு.
கலந்துதாம விட்றேன் நான்.
டார்க் ஆயிடுச்சு பாரு, அந்த லைட் டிராவல் ஆகுது.
ம் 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 இருக்கா?
ஆப்ரேஷன்.
மஞ்சள் கலந்தாச்சா? இதுல சோப்பு வந்து ஊற்றி பார்ப்போம் என்ன ஆகுதுன்னு.
என்ன அது?
ஏ ரெட் கலரா மாறிடுச்சுடா.
கொஞ்சம் கலந்து விடு, கொஞ்சம் கலந்து விட்டா
தெரியுதா ரெட் கலரா மாறினது?
ஏய் என்னடா அது?
இன்னும் கொஞ்சம் கொண்டு வாமா.
சூப்பரா இருக்கா?
ஃபுல்லா ரெட் கலர் ஆயிருமா? அப்ப எங்க ஃபோனு?
இருடா, நல்லா இருக்கா?
சரி, எங்க ஃபோனு? எப்படி இருக்க?
இந்த கீழே இறங்குறது நல்லா எடுங்க.
அது ரெண்டும் ஒன்றா கவர் ஆக மாட்டேங்குது. கேமரானா கேட்சப் ஆகும்.
எங்க அம்மா
ம்
இப்போ இதை கவர் பண்ணும்போது அது கவர் ஆகலை.
ஆட்டாதீங்கப்பா, அப்பதான் கரெக்டா தெரியும்.
என்ன பண்ண போறீங்க?
அதுவாப்பா அந்த இதெல்லாம் கலர், அந்த தண்ணியில கலர் போட போறோம். என்ன
கலர்லாம் காஞ்சு போயிருக்குடா கடைசியில.
அது பரவாயில்ல, அது காஞ்சு காஞ்சது இருக்கும்ல. சரி, என்ன நிறைய ஊற்ற போறியா?
இல்லை கொஞ்சம் தான், ஆட்டாத. முத இருக்கானே தெரில.
இருக்கு
வரவே இல்லை. உருட்டா
கரெக்டா?
உருட்டே அம்மா, உருட்டே அம்மா, உருட்டு அம்மா. பண்ண எக்ஸ்பெரிமெண்ட் ஃபெயில்டு.
இல்ல கரெக்ட்.
இன்னும் இதுவே பண்ணலையே. அங்க பாரு, தண்ணி எடுத்து ஊற்றி ஏமாத்துது அம்மா.
இல்ல வரும், கண்டிப்பா வரும்,
சீட்டிங் சீட்டிங். எப்படி வரும்? சீட்டிங் சீட்டிங்.
வரும். அப்ப அந்த எப்படி உனக்கு பண்ண தெரியும்?
உருட்டு உருட்டாயிருச்சு.
அப்படியே மேல இது பண்ணும்போது, லைட்டா பண்ணும்போது மேலே பார்த்தீங்கன்னா அப்படியே ஒரு இது மாதிரி இருக்குங்க.
வரேன்.
ஐயோ, வீட்டுக்கு மேலே உட்காந்துருக்கிற மாதிரியே இருக்கும்.
வரலையோ?
நீ நல்லா போட்டாயாமா தெரியல பாரு.
உருட்டே உருட்டே. கலர் தான் கரையுதே ஒழிஞ்சு அப்படியே கொட்டினால்.
எந்த கலருக்குடா போட்டேன்? எங்கடா ஒன்றில் கூட காணோம். எந்த கலர்ல போட்டேனே தெரிலடா தண்ணியை.
புதுசுதாம்மா வாங்கிட்டு.
ஆனியே கொடுங்க வேணாம், உன் வேலையை
வந்துருச்சுடா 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 வந்துருச்சுடா.
போடுவோமா?
ஏய்
என்னடா கலரே வரல. எனக்கு பாரு கீழே இறங்குது பாரு. அந்த கலரோட இதுதானே இறங்குது, எசன்ஸ் தான் அப்படியே டைரக்டா இறங்குது. அங்கே பாரு திரி திரியா இறங்குது பாரு. அந்த இது மாதிரி வரல,
மஞ்சத்தூள் மாதிரி பொடி மாதிரி வரல.
மஞ்சத்தூள் மாதிரி வரல பத்தியா? இது உருட்டு. ஒத்துக்கிறியா? இப்ப உருட்டுன்னு ஒத்துக்கிறியா?
தண்ணி ஊற்றி
ஒத்துக்கிறியா? ம்.
மஞ்சத்தூள் அந்த மாதிரி வரல, இது அப்படியே இறங்குது பாரு, சாலிடாக இறங்குது.
கலர் பொடி போட்டு பார்ப்போமா?
போட்டு போமே.
கலர் பொடி எங்கடா இருக்கு?
இது உருட்டு. இந்த டப்பால வச்சு பண்ண எக்ஸசைஸ் ஃபெயில்டு, மிஷன் ஃபெயில்டு. மேலேருந்து பார்த்தா நல்லா உரு. என்ன கிறிஸ் பண்ற? தொட்டு பார்க்குறியா? ஃபோனில் ஊற்றி விட்றாதீங்கடா.
ஏய் ஏய், ஃபோன் எடுங்க பைத்தியக்காரங்க.
ஏம்மா, என்ன பண்ண?
இருடா இருடா இருடா. என்னடா ஒரு கலர் கூட வேலை பார்க்கல கடைசியில்.
அம்மாவோட எக்ஸ்பெரிமெண்ட் ஃபெயில்டு.
கிரீன். போட்டு பாரு.
இல்லைம்மா, இது பெயிண்ட் மாதிரி இதாகுது.
அந்த பவுடர் மாதிரி வரலல்ல.
அந்த பவுடரே பார்த்து பார்த்து
குங்குமம் போட்டு பார்ப்போமா?
ம்.
குங்குமம் வச்சு கலந்து பார்க்க போனோம் கைஸ்.
இது சக்ஸஸ் ஆகுமா?
இது சக்ஸஸ் ஆகும்னு தான் நினைக்கிறேன். ஆயிடுச்சு ஆயிடுச்சு கைஸ், ஆயிடுச்சு.
ஏ
எல்லாத்தையும் அப்படியே கொட்டி விடுவான்.
ஏய் இருடா, அப்பெல்லாம் கொட்டக்கூடாதுடா.
ஏ
மேலே பாரு, மேலே இருந்து பார்ப்போம். என்னம்மா அது யாரு போட்டிருக்க மாதிரி இருக்குது. இது தொட்டு பார்ப்போம். தொட்டா கையில் விட்டுதுடா.
ஃபெயில்டு.
போய் கை கழுவு. ஏய் இது நல்லா தானே இருந்துச்சு.
பட் இவங்க சேட்டை.
அவ்வளோதான், ஆஃப் பண்ணுங்க போதும்.
ஓகே கைஸ், பாய் சொல்கிறேன்.
ஓகே கைஸ், பாய்.
பைத்தியக்காரன்.
அம்மா,
ம் ம்
இது போட்டு பார்த்தேன்னா அந்த மேஜிக் டேப்லெட், அந்த டேப்லெட் கட்டினால அது
எது போட்டு பார்த்தா? ம் என்ன டேப்லெட்டு? என்ன டேப்லெட்ரா?
ஒரு டேப்லெட்மா.
எங்கே இருந்துச்சு?
அது சூடு தண்ணியில் போட்டால் ஒரு பொம்மை வரும்.
லூசு பையல.